ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
மது குடித்துவிட்டு வாகனம் ஓட்டுபவர்கள் எண்ணிக்கை அதிகமாகிக் கொண்டே செல்வதால் கோவை காவல்துறை அங்கு இயங்கும் அனைத்து வகை பார்களுக்கு புதிய கட்டுப்பாடு பிறப்பித்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அந்த அறிக்கையில் கடந்த மூன்று நாட்களில் குடித்துவிட்டு வாகனம் ஓட்டியதாக மொத்தம் நூற்று எழுபத்தி எட்டு பேர் மீது வழக்கு பதிவு செய்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. ஏற்கனவே மதுபான கடை உரிமையாளர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் தங்களது கடைக்கு வருபவர்கள் குடித்துவிட்டு வாகனங்களை இயக்குவதை தடுக்க அறிவுறுத்தப்பட்டிருந்த நிலையில் தற்போது மதுபான கடையில் மது குடிக்க வருபவர்கள் டிரைவருடன் வருகிறார்களா என்பதை உறுதிப்படுத்துமாறு உரிமையாளர்களிடம் நிர்வாகிகளிடமும் கேட்டுக் கொள்ளப்பட்டது. மேலும் மது குடித்த ஒருவருக்கு டிரைவர் இல்லாத சூழ்நிலையில் அவர் பாதுகாப்பாக வீட்டிற்கு செல்ல வேறொரு வாகனத்தை ஏற்பாடு செய்யவும் அல்லது மதுபான கடை சார்பாக ஒரு ஓட்டுநரை நியமித்து மது அருந்தியவர் அவரது சொந்த வாகனத்திலேயே பாதுகாப்பாக வீட்டிற்கு செல்வதை உறுதிப்படுத்தவும், மதுபான கடைகளின் வாகனம் நிறுத்துமிடம் உள்ளே மற்றும் வெளியே கண்காணிப்பு கருவிகள் பொருத்தப்பட்டு குறைந்தது ஒரு மாத கால பதிவுகளாவது இருப்பில் வைத்துக் கொள்ளவும், மது குடிக்க வருபவர் வேறு ஏதும் போதைப் பொருள் பயன்படுத்துகிறாரா என்பதை கண்காணிக்கவும் கேட்டுக் கொள்ளப்பட்டது. பாதுகாப்பு நடவடிக்கை எடுக்க தவறும் மதுபான கடைகளின் உரிமம் ரத்து செய்யப்படும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.